ஹாய் காய்ஸ், இன்றைக்கி இந்த பின்துண்டுடைய சைடு உயரத்துக்கு ஏற்ற மாதிரி பட்டியையும் முன்துண்டையும் சேர்த்து தச்சு ஒரு சரியான உயரத்துக்கு எப்படி கொண்டு வர்றது அப்படின்ட்டு பார்ப்போம். இப்போது இந்த பட்டியோடைய உயரம் 3, 3.5, 4 இதில் ஏதோ ஒரு அளவு இருந்தால் போதும். ஸ்மால் அப்படின்னா 3 இன்ச் உயரம் இருந்தால் போதும். மீடியம்னா ஒரு 3.5, லார்ஜ் அப்படின்னா 4 இன்ச் உயரம் இருந்தால் போதும். இப்போ நான் 3.5 தான் வச்சுருக்கிறேன். அந்த அளவுக்கு வச்சு நம்ம சமமாக வெட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நாம் அந்த பட்டியை கொஞ்சம் வளைச்சி வெட்டி பட்டி ரெடி பண்ணிடணும். இப்போது இந்த முன் துண்டில் டாட்ஸ் வரைஞ்சிட்டோம். இந்த முன்பக்கம் ஒரு 1.5 இன்ச்சிலேருந்து 2 இன்ச் வரைக்கும் வளைச்சி வரைஞ்சிருக்கிறோம். அதை நம்ம வெட்ட போகிறோம். ஆனால் சைடில் நாம் கொஞ்சம் கிராஸாக வெட்ட வேண்டியிருக்கும் இல்லையா, அது எப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போது பின் துண்டை எடுத்து இங்கே நான் வச்சுட்டேன். அது மேலே இந்த முன் துண்டையும் எடுத்து நம்ம வைக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த இடுப்பில் கீழே மடித்து வச்சு தைக்க வேண்டிய இடம் இருக்கு இல்லையா, அதுக்கும் முன் துண்டுக்கும் நடுவில் நமக்கு ஒரு கேப் இருக்குது. இப்போ நம்ம பட்டி என்ன உயரத்துக்கு எடுத்தோமோ அதை நம்ம இப்போ பார்க்கணும். 3.5 இன்ச் அளவுக்கு நான் பட்டி எடுத்தேன் இல்லையா. இப்போது இந்த மடித்து தைக்க வேண்டிய இடத்துல இருந்து 2.5 இன்ச் உயரத்தில் மார்க் பண்ணணும். அதாவது மேல் துண்டை வச்சுருக்குறோம் இல்லையா, அதில் மார்க் பண்ணணும். அந்த மார்க் பண்ண இடத்துக்கு நம்ம கிராஸாக இப்படி வரைஞ்சிட்டோம்னா போதும். அதை வெட்டி எடுத்ததும் அந்த 3.5 இன்ச் உயர பட்டியை வச்சு தைச்சிங்கன்னா இடுப்பு வந்து ரொம்ப சரியான உயரத்தில் பொருந்திடும். ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நம்ம ரொம்ப இதுக்காக அளந்துக்கிட்டலாம் இருக்க தேவையில்லை. இப்போ நம்ம பட்டியையும் முன் துண்டையும் ஜாயின் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணுறப்ப பட்டி எப்பயுமே கீழே இருக்கணும். அது மேலே தான் நம்ம முன் துண்டை வச்சு ஜாயின் பண்ணணும். முன்பக்கம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு முக்கோணமாக இருக்கிற மாதிரி துணியை விட்டுட்டு தான் பட்டியை வச்சு நம்ம தைக்கணும். அப்படி தைக்கிறப்போ இந்த மெயின் டாட்ஸ் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த துணியை ஒரு முக்கோணமாக நம்ம மடித்து விட்டுறணும். இப்போ அடுத்த செட்டையும் நாம் எடுத்துடணும். ஃபஸ்ட்டு நம்ம முன்பக்கம் முன்னாடி வரா மாதிரி ஃபஸ்ட்டு வச்சு தைச்சோம். இப்போ பார்த்திங்கன்னா அதே மாதிரி பட்டி தான் கீழே வரணும் அப்படிங்கிறப்போ நமக்கு வந்து இந்த சைடில் இருந்து தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்து தைக்கணும். இப்போ இந்த சைடு முன்பக்கம் எல்லா இடத்துலையும் இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத நம்ம வெட்டிடலாம். இந்த முன்பக்க டாட்ஸை நம்ம கிராஸாக தைக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அப்படி கிராஸாக தைச்சாதான் முன்பக்கம் இப்படி நீட்டிக்கிட்டு கொஞ்சம் நிற்கும் பாருங்கள். அதை வந்து வெட்டி எடுத்துடணும். இதை வெட்டி எடுக்கிறப்ப தான் நமக்கு அந்த ஷோல்டர் லூஸ் ஆகாமல் கொஞ்சம் ப்ளவுஸும் ஒரு கரெக்ட் ஃபிட்டிங்கில் கிடைக்கும். அதே மாதிரி பட்டியையும் நம்ம முன்பக்கம் கொஞ்சம் கிராஸாக வெட்டி எடுத்துடணும். இதே மாதிரி ரெண்டு பக்கமும் வெட்டினதுக்கு அப்புறமா இப்போ இந்த முன்பக்க உயரம் அதே மாதிரி ரெண்டு பட்டியும் ஒரே அளவில் இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம மறக்காமல் செக் பண்ணிடணும். அடுத்தது ஒட்டும்பட்டி கவ்வும்பட்டி, அதாவது கொக்கி வைக்கிறது, அல்லு கட்டுறது. இதை வந்து நம்ம ஒரு 2 இன்ச் அகலத்துக்கு எடுத்துக்கிட்டால் போதும். இது வந்து இப்போ கொக்கி வைக்கிற பக்கத்தை பார்த்திங்கன்னா துணியை ரெட்டையாக மடிச்சுக்கிட்டு அதை நம்மளுடைய ப்ளவுஸ் மேல் பக்கம் வச்சு தான் தைக்கணும். இது நம்மளுடைய ப்ளவுஸில் லெஃப்ட் சைடு வரும். ஒரு சில இடத்துல இதை அப்படியே மாற்றி வைக்கிறாங்க. ஆனால் பொதுவாக வந்து லெஃப்ட் சைடு தான் இந்த கொக்கி வைக்கிற பட்டியை வைக்கிறது. ரெட்டையாக மடித்து வச்சு ஒரு தையல் போட்டுறணும். அதுக்கப்புறம் இந்த பட்டியை பெரட்டி வச்சு ஒரு படிமான தையல் போட்டுறணும். படிமான தையல் போட்டதுக்கு அப்புறமா நான் அப்படியே முழுசாக இந்த பட்டியை பின்பக்கம் மடித்து வச்சு தைச்சிடணும். இதுதான் வந்து கொக்கி கட்டுற பீஸ். அடுத்தது ஒட்டும்பட்டி, அதாவது அல்லு வைக்கிற பீஸு. இது வந்து நம்மளுடைய ப்ளவுஸ் மெட்டீரியலில் ஒரு 2 இன்ச் அகலத்துக்கு ஒரு துணி வெட்டிக்கணும். இதை வந்து லைனிங் துணி மேலே வச்சு நம்ம வந்து ப்ளவுஸில் வச்சு தைக்கணும். ப்ளவுஸோடைய பின்பக்கம், அதாவது கெட்ட பக்கம் வச்சு தச்சு நல்ல பக்கம் திருப்பி வச்சு தைக்கணும். ஓகே, இதில் நம்ம இப்போ ஒட்டும்பட்டி கவும்பட்டி வைக்கிறத பார்த்தோம். அப்புறம் அந்த பெல்ட்டையும் முன் துண்டையும் ஜாயின் பண்ணி இடுப்பு உயரத்துக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வரதையும் பார்த்தோம். தொடர்ந்து பார்ப்போம். ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.